கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். Nijam Tv யின் விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில சூப்பராக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களோடு கூட ஒரு வேத வசனத்தை முன்வைக்கிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, இக்கட்டு நின்று விடுவிக்கப்படுவான் என்று வேதவசனம் சொல்கிறது. விடுவிக்கப்படுவான் எதிலிருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இக்கட்டு நின்று விடுவிக்கப்படுவான் என்று சொல்லப்படுகிறது. இன்னைக்கு நீங்க கூட ஏதோ ஒரு இக்கட்டில் கூட இருக்கலாம். வியாதி என்கிற இக்கட்டில் இருக்கலாம், அல்லது கடன் பாரம் என்கிற இக்கட்டில் இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு சமாதான குறைவோடு கூட இக்கட்டுக்குள்ள கூட இருக்கலாம். ஏதோ ஒரு செய்தி உங்களை துக்கப்படுத்தி அதன் நிமித்தமாக இக்கட்டு கூட இருக்கலாம். நீங்க நம்பினவங்க, நீங்க நேசிச்சவங்க உங்களுக்கு விரோதமாய் இன்னைக்கு எழும்பி அப்படிப்பட்ட இக்கட்டில் கூட இருக்கலாம். நீங்க எந்த இக்கட்டில் இருந்தாலும் சரி, அந்த இக்கட்டிலிருந்து விடுவிக்க என் தேவனாலே மட்டுமே கூடும். வேதவசனம் சொல்கிறது, இக்கட்டு நின்று விடுவிக்கப்படுவான். இக்கட்டு வராதுன்னு சொல்லலை வேதம். இக்கட்டு உன் வாழ்க்கையில வராது என்று எங்கேயுமே சொல்லலை. இக்கட்டு வரும். அந்த இக்கட்டுகளிலிருந்து விடுவிக்கப்படுவதுதான் முக்கியம். அநேகர் இக்கட்டுக்குள்ள மாட்டி விடுவிக்கப்படாம அப்படியே மாண்டு போறாங்க, அப்படியே அதில் அழிந்து போறாங்க. ஆனால் வேதவசனம் சொல்லுகிறது, இக்கட்டு நின்று விடுவிக்கப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தை இன்னைக்கு உங்களுக்கு நேராக வருகிறது. நிச்சயமாகவே உங்களையும் உங்கள் இக்கட்டுகளிலிருந்து கர்த்தர் விடுவிப்பார். யாரை இக்கட்டுகளிலிருந்து விடுவிக்கப்படுவான் என்று சொல்லி நம்ம பார்த்தோம். ஆனால் அந்த வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது, நீதிமான். நீதிமான் இக்கட்டு நின்று விடுவிக்கப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நீங்களும் நானும் நீதிமானாய் இருந்தால், கர்த்தருக்கு பிரியமான பிள்ளையாக வாழ்ந்து இருந்தால் இக்கட்டுகளிலிருந்து விடுவிக்கப்படுவோம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோக்கு அக்கினி சூளை என்கிற இக்கட்டு வந்தது. தானியேலுக்கு தீச்சூளை என்கிற இக்கட்டு வந்தது. தாவீதுக்கு சிக்லாகுடைய தன்னுடைய உடைமைகள், மனைவி, பிள்ளைகள் எல்லாம் இழந்த நிலையில ஒரு இக்கட்டு வந்தது. ஆனா இப்ப நான் 3 பேரை சொல்லியிருக்கிறேன், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேல், இன்னும் தாவீது. இவர்கள் எல்லாரும் அவர்கள் இக்கட்டுகளில் இருந்து விடுவிக்கப்பட்டார்கள்.
நீங்களும் நீதிமானாயிருங்கள், உங்களையும் கர்த்தர் இக்கட்டிலிருந்து விடுவிப்பார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலேயும் கூட ஆண்டவரே, நீதிமான் இக்கட்டிலிருந்து விடுவிக்கப்படுவான் என்ற வேத வசனத்தின்படி இக்கட்டுகளில் இருக்கிற பிள்ளைகளை விடுவிக்கும்படியா இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறீங்கப்பா. என் தேவனே, யார் யார் என்னென்ன இக்கட்டுகளில் இருக்கிறாங்களோ, வியாதி என்கிற இக்கட்டு, பணப்பிரச்சனை என்கிற இக்கட்டு, வேலை இல்லை என்கிற இக்கட்டு, திருமணம் நடக்கவில்லை, கற்பத்தின் கனியில்லை என்று குடும்ப காரியங்களில் இக்கட்டுகளில் இருக்கிற பிள்ளைகளை என் ஆண்டவர் இன்னைக்கு அதிலிருந்து நீர் விடுவிக்க போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எந்த இக்கட்டில் பிள்ளைகள் இருந்தாலும் சரி, பிள்ளைகள் நீதிமானாயிருக்கிற பட்சத்தில் நீங்க விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. எப்படி ஆகிலும் பிள்ளைகளை என் ஆண்டவர் நீர் விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையின்படி நீதிமானாய் நடக்க அர்ப்பணித்த பிள்ளைகளை நீர் எல்லா விதமான இக்கட்டுகளில் இருந்து பிள்ளைகளை நீங்க விடுவிக்க போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. எங்க போனால் வந்தாலும் உம்முடைய கிருபை பிள்ளைகளை தாங்கட்டும் ஐயா. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீதிமானாயிருங்க. உங்க எல்லா இக்கட்டுகளிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.